உறுதியாக அந்த உயரங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு அன்பர்களே. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே எங்கேயாவது முதலீடுகள் போட்டு வச்சுருந்தீங்க, இல்லை ஏதாவது உங்களுக்கு பணம் வர வேண்டியது இருக்குது, தொழில் சார்ந்து கொடுக்கல் வாங்கல், ஒரு சிலர் போய் வேலை பார்த்துருப்பாங்க, பணம் பெண்டிங்லேயே நிற்கும், இன்னும் சம்பளம் வராமல் இருக்கும். இந்த மாதிரினா வரவேண்டிய பண உதவிகள், வரவேண்டிய பேமெண்ட்ஸ் எல்லாம் வந்து சேரக்கூடியது மாதிரியான காலம் இந்த காலம். 2ஆம் இடமோ 11ஆம் இடமோ 9ஆம் இடமோ சார்ந்து தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக அது கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ இது ஒரு நல்ல ஏற்றத்தை தரும், நல்ல ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அன்பு நேயர்களே, நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, சனி பகவானினுடைய பெயர்ச்சிக்கான பலாபலன்களை பார்க்க இருக்கிறோம். இப்போதானங்க சனி பெயர்ச்சி ஆனார், மீண்டும் பெயர்ச்சி ஆகிறாரா அப்படின்னா அப்படி கிடையாது. சனி பகவான் ஏற்கனவே மீன ராசிக்குள்ளாக திருக்கணித பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் பெயர்ந்து விட்டார். தற்பொழுது அவர் பயண கதியில், அதாவது பயணத்தினுடைய பாதையில் பின்னோக்கி செல்வது மாதிரியான ஒரு தோற்றம், அதை வந்து வக்ர நிலை அப்படின்னு சொல்லி ஜோதிடத்தில் சொல்லுவாங்கங்க. அதாவது சூரியனுக்கு 9ஆம் இடம் வரைக்கும், 5ல் ஆரம்பித்து 9 வரைக்கும் ஒரு கிரகம் அமருகின்ற பொழுது அது வக்ரம் பெறும். ஆகையினால கிட்டத்தட்ட இந்த சனி பகவானும் அதே நிலையினை தற்பொழுது அடைகின்றார். இந்த நிலை வந்து பார்த்தீங்கன்னா ஜூலை மாதம் 13ஆம் தேதி துவங்கி நவம்பர் மாதம் 27ஆம் தேதி வரையிலும் கிட்டத்தட்ட 4.5 மாத காலகட்டம் வக்ர நிலை பெறுகின்ற ஒரு அமைப்புகளில் சனி பகவான் தற்பொழுது அமருகின்றார். சனி பகவானினுடைய இந்த வக்ர நிலையின் காரணமாக உங்களுடைய ஜென்ம ராசிக்கு கோச்சார பலன்களின் அடிப்படையில் என்ன மாதிரியான ஏற்றங்கள் உண்டு, எங்கு கவனமாக இருக்க வேண்டும், என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிற ஒரு வழிகாட்டுதலை தான் தற்பொழுது நம்ம பார்க்க இருக்கோம். எப்போவுமே இந்த கோச்சார பலன்கள்ங்கிறது ஒரு 10% அதனால் உங்கள் சுய ஜாதகத்தினுடைய அடிப்படையில் நடக்கின்ற தசாபுக்திகள் ரொம்ப முக்கியம். நம்ம இதை கேட்டுட்டு ரொம்ப பாசிட்டிவாக இருக்குன்னு அப்படியே துள்ளிடுறதும், ரொம்ப நெகட்டிவாக இருக்குன்னு டவுன்ஃபால் ஆகிடுறதும் கூடாது. அப்போ எதுக்குங்க இது சொல்கிறதுனா ஒரு கைடன்ஸுக்காக, அவ்வளவுதான். உங்கள் சுய ஜாதக தசாபுக்தியும் நன்றாக இருந்தால் மிக சிறப்புங்கிறத மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? சரிங்க நண்பர்களே, இந்த சனியினுடைய வக்ர பெயர்ச்சி அடுத்த 4.5 மாதங்களுக்கு உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது, வாருங்கள் பார்த்து விடலாம். மிதுனம், mithuna rasi அன்பர்களே, மிதுனத்தை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு 10ஆம் வீட்டிலே ஏற்கனவே சனி பகவான் அங்கே வந்துட்டார். 2-2.5 வருஷம் பக்கம் அங்கே தான் இருக்க போகிறார். இப்போ அங்கிருந்து தான் அவர் வக்ரம் அடைகிறார். சரிங்களா? இந்த காலகட்டம் இந்த 4.5 மாதம் 10ஆம் பாவகத்திலே சனி பகவான் வக்ரம் பெறுகிறதுங்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான், அதில் ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? இது உத்தியோகம் தொழில் அமைப்புகளில் அநேக மாற்றங்களை ஏற்படுத்துவதாக அமையும். இங்கே பாருங்க, அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு முதல் விஷயமா உங்கள் சுய ஜாதகத்திலேயே சனி வக்ரம் பெற்றிருக்கிறார் அப்படின்னு சொன்னால் இந்த காலகட்டம் டக்கு டக்குன்னு வேலை கிடைச்சிரும்.
வேலை இல்லாத நண்பர்கள், வேலைக்காக முயற்சி செய்கிற நண்பர்கள், அல்லது ஒரு உத்தியோகத்திலிருந்து இன்னொரு உத்தியோகம் மாற்றம் பெறணும் அப்படின்னு நினைக்கின்ற நண்பர்கள், இவர்கள் அனைவருமே தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் மாற்றங்களை ஏற்படுத்துவது மாதிரியான நல்ல காலகட்டமாக அமைகிறது அப்படிங்கிறது. அதேபோல் அன்பு நண்பர்களே, உங்க சுய ஜாதக அமைப்பின்படி 6ஆம் இடமோ அல்லது 10ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தியும் நடைபெறுகிறது என்றால் உறுதியாக வேலை கிடைச்சிடும், உறுதியாக கிடைக்குங்க. அல்லது 9ஆம் இடம் 3ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது என்றால் ஏற்கனவே வேலையில இருக்கிறவங்களுக்கு இடமாற்றமும் கிடைச்சிரும். அல்லது ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு போகிறது மாதிரியான ஒரு சூழ்நிலைக்குள்ள நீங்க தள்ளப்படுவீங்க. அந்த விதத்துல இந்த காலகட்டம் உத்தியோகம் கிடைப்பது அல்லது உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு உத்தியோகத்திலிருந்து வேறு உத்தியோகத்திற்கு மாற்றம் பெறுவது, இது ரெண்டுத்திற்குமே ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வேற என்ன நல்ல விஷயம் உண்டு அப்படின்னு கேட்டீங்கன்னா, அப்படியே உங்க சுய ஜாதகத்துக்கு வாங்க. 9ஆம் இடமோ 11ஆம் இடமோ 10ஆம் இடமோ அல்லது 7ஆம் இடமோ, இந்த 4ல எந்த பாவகம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடந்தாலும் பதவி உண்டு, அல்லது நல்ல அங்கீகாரம் உண்டு, நல்ல ரெகக்னேஷன் உண்டு அப்படிங்கிறது அமைப்பு. சரிங்களா? அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் 9ஆம் அதிபதியாகி 10ல் அமர்றார். யாருங்க? சனி பகவான். இது ஒரு நல்ல ஏற்றமான அமைப்புங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. அதனால இந்த காலகட்டம் உத்தியோகத்தில் நல்ல பெயர் பெறுவது, உத்தியோகத்தில் ப்ரமோஷன் கிடைக்கிறது, உத்தியோகத்தில் சம்பள உயர்வு கிடைப்பதுன்னு ஏதேனும் ஒரு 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 அப்கிரேட் ஆகிறது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டு. இந்த அப்கிரேஷன் உங்களுக்கு நல்லா இருக்கவும் செய்யும். இந்த பதவி உயர்வாக இருக்கலாம், சம்பள உயர்வாக இருக்கலாம், ஒரு நிலையிலிருந்து இன்னொரு நிலைக்கு ஒரு ஹைக் கிடைச்சிரும். ஜாதக ரீதியாகவும் 9ஆம் இடமோ அல்லது 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த உயரங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான அமைப்புகள்ல இந்த காலகட்டம் உண்டு அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு அன்பர்களே. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஏற்கனவே எங்கேயாவது முதலீடுகள் போட்டு வச்சுருந்தீங்க, இல்லை ஏதாவது உங்களுக்கு பணம் வர வேண்டியது இருக்குது, தொழில் சார்ந்து கொடுக்கல் வாங்கல், இல்லை ஒரு சிலர் போய் வேலை பார்த்துருப்பாங்க, பணம் பெண்டிங்லேயே நிற்கும், இன்னும் சம்பளம் வராமல் இருக்கும். இந்த மாதிரினா வரவேண்டிய பண உதவிகள், வரவேண்டிய பேமெண்ட்ஸ் எல்லாம் வந்து சேரக்கூடியது மாதிரியான காலம் இந்த காலம். 2ஆம் இடமோ 11ஆம் இடமோ 9ஆம் இடமோ சார்ந்து தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக அது கிடைக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ இது ஒரு நல்ல ஏற்றத்தை தரும், நல்ல ஒரு அங்கீகாரத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு சிறப்பான அமைப்பு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அதே போல் நீங்கள் ஏதாவது தொழில் ஆரம்பிக்க போகிறீங்க, இல்லை ஒரு தொழில் பண்ண போகிறீங்க, இல்லை பெருசாக ஏதாவது ஒரு விஷயம் பண்ண போகிறீங்கன்னா தகப்பனாருடைய ஆதரவு இந்த காலகட்டத்தில் கிட்டும். தகப்பனாரினுடைய உதவி கிட்டக்கூடிய காலம்.
அப்போ நீங்கள் தாராளமாக கேட்கலாம், அப்பா கிட்ட உதவி கேட்கலாம். இந்த காலகட்டத்தில் தகப்பனாருடைய ஆதரவு பலமானதாக அமையும். 3ஆம் இடமோ அல்லது 9ஆம் இடமோ சம்பந்தப்படுகிற தசாபுக்திகளும் நடைபெறுமானால் உறுதியாக உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் தகப்பனாரால் சகாயம் உண்டு அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணுங்க. ஆக அந்த விதத்தில் இந்த காலகட்டம் மிக மிக மேன்மையானதான அமைகின்ற காலகட்டமாக அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்த அமைப்பாக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் ஹெல்த்தில் சின்ன சின்ன தொந்தரவு பண்ணும். அப்போ வேலை, தொழில், அது இதுன்னு ஓடிக்கிட்டே இருக்கிறதுல உடல்நிலையை கொஞ்சம் கவனிக்காமல் விட்டுருவீங்க. அதனால் உடல்நிலையில் சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்பட்டு மறையும். ஆக ஹெல்த்தில் கூடுதலான கான்சியஸ் வச்சுக்கிற வேண்டியது மிக மிக அவசியம். ஒருவேளை 6, 8, 12ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்திகள் நடைபெறுகின்றது என்றால் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கூடுதல் கவனமாக இருக்கணும். இல்லைன்னா சின்ன சின்ன மருத்துவ செலவுகளை அது ஏற்படுத்தும் அப்படிங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. அதே போலதான் தொழிலில் நீங்கள் கவனம் செலுத்திக்கிட்டே குடும்பத்துக்கு நேரம் ஒதுக்க மாட்டீங்க. அதனால் வாழ்க்கை துணையோடு சின்ன சின்னதாக முட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு அதிகம். Not major, சரிங்களா? பயப்பட வேண்டாம். ஆனாலும் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளோடு பயணிக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இப்படிதான் இந்த பாவகங்களை தான் முக்கியமாக சனி பகவான் இயக்குகிறார். இந்த அமைப்புகளை தான் உங்களுக்கு பலன்கள் கிடைக்கும். சரிங்களா? இது ஒரு 10%. இப்போ இது நம்ம ராசிக்கு அடிப்படையில் சொல்லியிருக்கோம். இப்போ உங்கள் சுய ஜாதகத்தின் அடிப்படையிலேயே இது உங்களுக்கு நன்மையை தருமா தீமையை தருமா இந்த வக்ர காலகட்டம் அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்துக்கிடுங்க. உங்கள் சுய ஜாதகத்தில் அந்த ராசி கட்டம் போட்டிருப்பாங்க, பிரதான சக்கரம்னு பேருங்க அதற்கு, முதன்மை சக்கரம் அல்லது பிரதான சக்கரம். அந்த சக்கரத்தில் நீங்கள் mithuna rasi, உங்கள் ராசிக்கு 10ஆம் வீடான மீன வீட்டில் இப்போ சனி பகவான் இருக்கிறார். அந்த மீன ராசியில உங்க ஜாதகத்துல என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. அங்க குரு இருந்தாலோ அல்லது சுக்கிரன் இருந்தாலோ அல்லது தனித்த புதன் இருந்தாலோ உறுதியாக நன்மை உண்டு அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. சரிங்களா? இந்த நன்மை ஒரு 10 to 20% அமையலாம். அந்த குருவோ அல்லது அந்த சுக்கிரனோ அல்லது அந்த புதனோ வக்ரம் பெற்றிருக்கிறார்கள் உங்க ஜாதகத்திலேயே அப்படின்னு சொன்னா இந்த காலகட்டம் உறுதியாக மேன்மையை தரும், உறுதியாக ஒரு நல்ல வளர்ச்சியை தரும். உதாரணத்துக்கு புதன் மேலே போறார், படிப்பு தரலாம், இடம் வாங்கி போடலாம், லவ் அமையலாம், இந்த மாதிரியான அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். சுக்கிரன் மேலே போறார், கல்யாணம் பண்ணி வைக்கும், சொத்து சேர்க்கையை ஏற்படுத்தும், பணவரவை ஏற்படுத்தும், வீடு கட்ட வைக்கும், இந்த மாதிரியான அமைப்புகளை செய்யும். குருவின் மேலே போறார் அப்படின்னு கேட்டால் தொழில் மேன்மை பெறுவது, பண வரவு கிடைப்பது, புத்திர பேர் அடைவது எல்லாமே ஒரு சுப நிகழ்வுகளாக சாதகமான ஒரு வக்ர பெயர்ச்சியாக இந்த வக்ர பெயர்ச்சி அமையும்.
இது நல்லா இருக்கிறத கண்டுபிடிக்கிறது. எங்களுக்கு கொஞ்சம் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தால் எப்படி இருக்கும் ஜாதகத்தில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய சுய ஜாதகத்தில் அதே மீன ராசியில் மிதுனத்திற்கு 10ஆம் இடமான மீன ராசிக்குள்ள சனி இருந்தாலோ அல்லது சூரியன் இருந்தாலோ அல்லது செவ்வாய் இருந்தாலோ அல்லது ராகு கேதுக்கள் இருந்தாலோ, அவங்க வக்ரம் ஆகுறாங்க ஆகலை, அவங்க எப்படி வேணா இருக்கட்டும், அந்த கிரகங்கள் இருந்தாலே தொழில், உத்தியோகம், பொருளாதாரம், ஜீவன அமைப்புகளில் ஒரு போராட்டமும் நெருக்கடியும் உடல் நிலையில அடிக்கடி தொந்தரவுகளும் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். அது ஒரு நிம்மதி இல்லாமல் அப்படியே அலைச்சல்லையே இருக்கிற மாதிரி இருக்கும். அப்போ இந்த கிரகங்கள் அமர்ந்தால் இந்த சனி வக்ர பெயர்ச்சி உங்களுக்கு தீமையை அதிகமாக தரும் அப்படிங்கிறது வெரி இம்பார்ட்டன்ட் பாயிண்ட். சரிங்களா? ஸோ உங்களுக்கு எப்படி இருக்குன்னு உங்கள் சுயஜாதகத்தை வச்சு செக் பண்ணிக்கிடுங்க. ஆக அனைத்து mithuna rasi அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.